நடிகர் நெப்போலியன் தன்னுடைய மூத்த மகன் தனுஷ்க்கு திருநெல்வேலியில இருக்கிற அக்ஷயாவை நிச்சயம் செய்திருந்தாரு. இந்நிலையில தனுஷ் அண்ட் அக்ஷயாவுடைய திருமண பத்திரிகை பழங்கால ஓலைச்சுவடி மாடல்ல அச்சடிச்சிருக்காரு. அதோட தனுஷ் தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால திருமணம் செய்யறது இணையத்துல அதிகமா விமர்சிக்கப்பட்டு வருது. ஆனா அது எல்லாத்தையுமே கண்டுகொள்ளாத நெப்போலியன் தன்னுடைய மகன் திருமண விஷயத்துல பிஸியா இருக்காரு. யார் இந்த நெப்போலியன் என்பதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகர் நெப்போலியன் 1963 திருச்சியில பிறந்தாரு. இவருடைய உண்மையான பெயர் குமரேசன் துரைசாமி. இவருடைய குடும்பத்துல மொத்தம் 6 பேரு. இவரு 5வது மகனா பிறந்தாரு. திருச்சியில இருக்கிற செயின்ட் ஜோசப் காலேஜ்ல தான் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா 27 வயசுல உதயம் என்ற படத்தை பார்த்து இவருக்கும் நடிக்கணும்னு ஒரு ஆசை ஏற்பட்டுச்சாம். அதனால 1991ல புதுநெல்லு புதுநாத்து என்ற படத்துல அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2009ல அரசியலையும் நுழைஞ்சாரு. திமுக சார்பில் போட்டியிட்டு ஒரு முறை எம்எல்ஏவும் ஆனாரு. அழகிரியோடைய விசுவாசிய நெப்போலியன் இருந்திருக்காரு. திமுக விட்டு பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சாரு. ஏன்னா திமுக இருந்து அழகிரிய நீக்கிட்டாங்க. அந்த காரணத்தினால பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சாரு. ஆனா அந்த நேரத்துல தன்னுடைய மகனுக்கு ஏற்பட்ட உடல்நல குறைபாடு காரணமா அரசியலை விட்டு விலகிய நெப்போலியன் இப்போ குடும்பத்துடன் அமெரிக்காவில செட்டில் ஆகியிருக்காரு. அங்க சொந்தமா கம்பெனி ஒன்றையும் நடத்திட்டு வராரு. அதே மாதிரி விவசாயத்தையும் செஞ்சுட்டு வராரு. அண்ட் நெப்போலியனுக்கு ஜெயசுதா என்ற மனைவியும் தனுஷ், குணால்னு 2 மகன்களும் இருக்காங்க. நடிகர் நெப்போலியனுடைய இளைய மகன் குணால் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல பட்டமும் பெற்றிருக்காரு. அப்போ தன்னுடைய குடும்பத்தோடு அவர் எடுத்த போட்டோ கூட சோசியல் மீடியால வைரலானுச்சு. அண்ட் இவருடைய மூத்த மகன் தான் தனுஷ். உடல்நல குறைவால இருப்பது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவரு தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு 4 வயசு இருக்கும் போதே இந்த நோயை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் 10 வயசுக்கு மேல நடக்க மாட்டார்னு அப்பவே மருத்துவர்கள் சொன்னாங்களாம். அவங்க சொன்னபடியே 10 வயசுக்கு மேல தனுஷால நடக்க முடியாம போயிடுச்சாம். அந்த நேரத்துல உலகம் முழுவதும் தேடியும் இந்த நோயை குணப்படுத்த மருந்து கிடைக்கலையா. அப்பதான் திருநெல்வேலியில பாரம்பரிய வைத்தியம் மூலமா இதை படிப்படியா குணப்படுத்த முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டாரா. உடனே தன்னுடைய மகனை அங்க கூட்டிட்டு போய் அங்கதான் சிகிச்சையும் கொடுத்திருக்காரு. அந்த இடத்துல தன்னுடைய பையனை போலவே பாதிக்கப்பட்டவங்க வந்தா சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் பொருட்டு ஒரு ஹாஸ்பிட்டலையும் நெப்போலியன் கட்டியிருக்காரு. அண்ட் அதே திருநெல்வேலியில தான் தன்னுடைய மகன் தனுஷ்க்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காரு. இப்போ திருமணம் ஜப்பான் நடக்க இருக்கு. இவருடைய மகன் தனுஷ்க்கு தசை சிதைவு நோய் இருப்பதனால திருமணம் செய்து வைக்கலாமான்னு பலரும் பலவிதமா பேசிட்டு வராங்க. ஆனா மருமகள் அக்ஷயா குடும்பத்துக்கிட்டையும் அக்ஷயா கிட்டையும் தன்னுடைய மகனை பற்றிய முழு விவரத்தையும் சொல்லிதான் சம்மதம் வாங்கி இப்ப திருமணம் வரைக்கும் போயிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க News Tamil Glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.